Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் சிறப்பு ஆளுமை திரு mallai sathya அவர்கள். தோழர் வணக்கம்.
வணக்கம் தோழர். வணக்கம்.
இந்த நிலையில் மதிமுகவை பொறுத்தவரை இப்ப நடக்கிற அந்த மனக்கசப்பு, இந்தியா முழுவதும் பாஜக ஒரு பிளானோட செயல்பட்டு இருக்கிறாங்க. இப்ப பாட்டாளி மக்கள் கட்சியில் கூட இதே மாதிரி பிரச்சனை நடக்குது. மதிமுகவில் ஒரு சின்ன பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கு. இது போக மகாராஷ்டிரால மாமா மருமகன் பிரச்சனைக்குள்ள நுழையிறது, அண்ணன் தம்பிக்குள்ள பிரச்சனைக்குள்ள நுழையிறது, இதெல்லாம் பாஜக இன்னைக்கு மிகப்பெரிய அளவில் செய்து கொண்டு இருக்கிறாங்க. பாரதிய ஜனதா இந்த விஷயத்தை விரும்புதா? மதிமுகல ஒரு ரெண்டு பிளவு வரணும் அப்படிங்கிற மாதிரி விஷயங்கள்ல ஏதாவது ஒரு விஷயங்க மாதிரி அவங்க ஆசைப்படுறாங்களா திமுக கூட்டணியிலேருந்து பிரிக்கிறதுக்காண்டி?
திமுக கூட்டணியிலிருந்து ஒரு செங்கலாட்சி உருவணும்னு சொல்லி அமித்ஷாவோட திட்டம், அதுல எந்த மாற்று கருத்து இடமில்லை. மறுமலர்ச்சி திமுகவில் இந்த பிளவை பாஜக விரும்புகிறான்னு எனக்கு தெரியாது. ஏன்னா என்னிடம் எந்த பாஜக தலைவரும் என்கிட்ட பேசுவதில்லை. நான் ஒன்றும் எம்பி இல்லை, நான் போய் டெல்லியில போய் அவங்களாம் போய் பார்த்து பேசிட்டு வருவது
உங்களை தூண்டி விடுறதுக்கோ பின்னாடி இருக்கோ வாய்ப்பே இல்லை.
வாய்ப்பு கிடையாது. அவங்களுக்கு தெரியும் நான் கருத்தியலாக முரண்படுவேன், எதிர்த்து நிற்பேன் அப்படின்ட்டு. அப்போ ஒருவேளை வேற யாருன்னா அதுக்கு அவங்க ஈல்டாயிருக்கலாம், ஒருவேளை அதற்காக அவங்க தங்க இசைவை தெரிவிச்சிருக்கலாம், வேற ஏதாவது காரணங்களாக இருக்கலாம். ஒருவேளை பாஜக அதுக்கு இதுக்கு பின்னணியில் கூட இருக்கலாம். இவர் ஒருவேளை இருந்தார்னா பாஜக கூட்டணியில் மதிமுக போகக்கூடாதுன்னு mallai sathya எதிர்ப்பாருன்னு தெரியும். ஏன்னா அதிமுக கூட்டணி ஏற்கனவே போகக்கூடாதுன்னு சொன்னவன்.
ஆமா, 2006ல.
அந்த காலகட்டம் என்பது வேறு. இப்போ தமிழ்நாட்டை விழுங்க துடிக்கின்ற ஒரு மக்கள் விரோத ஆட்சி நடத்துகின்ற நரேந்திர மோடி தலைமையிலான பாஜக தமிழ்நாட்டில் கால் ஊண்டினா அந்த மண்ணில் வந்து சிறுபான்மை மக்களுக்கான பாதுகாப்பு இருக்காது. இந்த நாட்டில் நாம் ஆண்டாண்டு காலமாக பின்பற்றிருந்த தமிழர் கலாச்சாரம் பண்பாடு இல்லாமல் போய்விடும். எனவே இந்த கலாச்சாரத்தை பண்பாட்டை பாதுகாப்பதற்கு சிறுபான்மை மக்களை பாதுகாப்பு அரணாக இருக்க வேண்டியது திராவிட இயக்கத்துடைய கடமை. எனவே அதை நான் வலியுறுத்துவேன். அப்போ நெருடல் ஏற்படும். எனவே இப்பயே அவருக்கு முடிஞ்சா பேக் பண்ணுங்கன்னு பேக் சொல்லி யாராவது சொல்லியிருந்தாலும் சொல்லியிருக்கலாம். எனவே அதை நடைமுறைப்படுத்த கூட வரலாம். ஆனால் என்னிடம் யாரும் பேச மாட்டாங்க, பேசுவதற்கு அனுமதி நான் தரமாட்டேன்.
இல்லை, உங்கள் தரப்பில் இருந்து அவர்கள் அணுகுவதற்கான வாய்ப்பு இல்லை. கதவை நீங்க அடைச்சிருவீங்கிறத விட உங்க வாசல் பக்கம் அவங்க வரமாட்டாங்க அப்படிங்கிற விஷயத்த ரொம்ப தெளிவாக சொன்னீங்க.
தெரியும்.
துரை வைகோவிற்கு அப்படி ஒரு ஆசை இருக்கா? ஏன்னா இதை பவர் பாலிடிக்ஸ் தரப்புல என்ன சொல்றாங்க, இப்போ மதிமுகவுக்கு இப்போ திருப்பி திமுக எவ்வளோ சீட்டு தரும்னு தெரியல, 6 சீட்டே திருப்பி தருவாங்களான்னு தெரியல, சொந்த சின்னம் கிடைக்குமான்னு தெரியல. ஆனால் பாஜக ஒரு ஆசையை காட்டுது, வந்துருங்க மத்திய அமைச்சர் பதவியிலிருந்து எல்லாத்தையும் தரோம் அப்படின்னு ஒரு செய்தி ஒரு ஊகமாக வருது. நம்ம வார பத்திரிகைகளில் கழுகார செய்திகள் மாதிரி போடுவாங்களே, இந்த மாதிரி இந்த செய்திகள் தொடர்ச்சியாக வந்துகிட்டு இருக்கு. அதுலேயும் என்ன சொல்றாங்க, இது வெங்கையா நாயுடு மூலமாக ஹைதராபாத்ல வச்சு நடத்துறாங்க. சந்திரபாபு நாயுடு, வெங்கையா நாயுடு போன்றவர்கள்லாம் கூப்பிட்டு தனியாக கூப்பிட்டு இந்த மாதிரி லாபி வந்து பாஜக பண்றாங்க. பாஜக இந்த மாதிரி லாபியை இந்தியா முழுவதும் கட்சிகளை உடைப்பதற்கு செய்து கொண்டிருக்கிறது. அதில் துரை வைகோவை குறிவைத்திருப்பதாக பேரோடு இந்த மாதிரி செய்திகள் சொல்றாங்க. உறுதிப்படுத்தப்படாத செய்தியா இருந்தாலும் இது பரவிக்கிட்டே இருக்கு. அதனாலதான் நான் கேட்கிறேன், இதற்கு பின்னால் பாஜக இருக்காங்க.
எனக்கு சந்திரபாபு அவர்களுக்கும் எனக்கும் எந்த நட்பும் எந்த பழக்கமும் கிடையாது. ஆனால் துரை அவர்களுக்கும் சந்திரபாபு நாயுடு அவர்களுக்கும் பழக்கம் உண்டு. அவர் அவர் வீட்டுக்கு கூட போயிட்டு வந்திருக்கிறார் சமீப காலத்தில் கூட. எனவே அப்படி எதனா நடந்ததா நடக்கலையா என்பது அவங்க தான் சொல்லணும். சந்திரபாபு நாயுடு கிட்ட தொடர்பு இல்லைன்னு துரை சொல்ல முடியாது. நட்பு இருக்குது, அவங்களுக்குள்ள பேசி அவங்களோட பேசுவது வருவதெல்லாம் இருக்காங்க. அவர் என்டிஏ பிஜேபியோட கன்வீனராக அந்த கூட்டணியில் இருக்கிறாரு. நடந்திருக்கலாம், நடக்காமல் இருந்திருக்கலாம். ஆனால் எனக்கு தெரியாது. எந்த நகரமும் பாஜக எடுக்க முயற்சிக்கும்.
ஆமா, ஹைதராபாத்ல வச்சு ஒரு சந்திப்பு நடந்ததா ஒரு செய்திகள் சொல்றாங்க. அப்பதான் இந்த மத்திய அமைச்சர் பதவி இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உறுதி கொடுக்கப்பட்டதா சொல்றாங்க.
அது கிராமத்தை சொல்லுவாங்க,
அது உறுதி.
நெருப்பு இல்லாமல் புகை வராது அப்படின்வாங்க. புகை வந்துருச்சு. உடனே ஒரு பத்திரிகையில் அவர் மத்திய அமைச்சராக பார்க்க போறாருன்றாங்க. அடுத்து ஒன்றிய அமைச்சராக இருக்கின்ற எல்முருகன் சொல்றாரு, திமுக கூட்டணியில் இருக்கின்ற அடல் பிகாரி வாஜ்பாய் அமைச்சரவையில் பங்கேற்ற ஒரு கட்சி கூட வரப்போகுதுன்னு சொல்றாங்க. அது ஒரே கட்சி மதிமுக மட்டும்தான்.
இதுக்கு நீங்க டைரக்டாவே சொல்லாமேங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு அவர்.
ஆமா. அடுத்து நயினார் நாகேந்திரன் பாஜகவுடைய மாநில தலைவர், சட்டமன்ற உறுப்பினர், அவரும் சொல்றாரு கூட்டணியிலிருந்து வருது, பொறுத்திருந்து பாருங்க அப்படின்னாரு. இப்போ யார் பதில் சொல்ல வேண்டியது? சொல்ல வேண்டியது யார் மீது சந்தேகப்பட்டிருக்கிறாரோ, யார் மீது அந்த சந்தேகப்பறவை வந்திருக்குதோ அவங்க தான் அது குறித்து விளக்கம் அளிக்கணும். தலைவர் தெளிவாக சொல்லிட்டார், பிஜேபியுடன் கூட்டணி கிடையாது. ஆனால் பிஜேபியுடன் கூட்டணி வைக்கவில்லைன்னு சொல்ல முடியாது. அடல் பிகாரி வாஜ்பாய் காலத்திலும் கூட்டணி வைத்திருக்கிறோம், மோடி கூடவும் நாங்கள் கூட்டணி வச்சிருக்கிறோம்,
திமுகவும் கூட்டணி வச்சுச்சு.
மிச்சம்
அப்ப நீங்க திமுகவோட முரண்பட்டு ஆனா பாஜகவோட உடன்பட்டு நின்னீங்க நீங்க.
உடன்பட்டு நின்னோம். அப்போ இது போல காலகட்டத்தில் இதுக்கான தெளிவை நாட்டு மக்களுக்கு தெரிவிக்கணும். இல்லைன்னா அது வந்து ஜனநாயகத்தில் இல்லை நாங்கள் இப்படி தான் முடிவெடுப்போம், நாங்கள் யாருக்கிட்டையும் கேட்கவில்லை அப்படின்னா நீங்கள் வந்து மக்கள் விரோத செயலில் ஈடுபடுகிறீர்கள் என்று மக்கள் உங்களை புறக்கணிப்பார்கள்.
இல்ல, மதிமுக தலைவர் vaiko அவர்கள் பாஜகவோட கூட்டணி இல்லைங்கிறது உறுதியா இருக்காரு.
அவர் உறுதியாக இருக்கிறார். எந்த மாதிரி
ஆனா துரை வைகோவுக்கு ஏதோ ஒரு பாஜக லிங்க் இருக்குன்னு சந்தேகம் வருது எல்லாருக்கும்.
இல்லை, அவங்க ரெண்டு பேர் சொல்றாங்க பிஜேபியில், அப்புறம் பத்திரிகையாளர் சொல்றாங்க, இப்போ நீங்களும் சொல்றீங்க இது மாதிரி ஹைதராபாத்தில் சந்திப்பு நடந்தது, யார் யார் பேச அதான் சொல்றாங்க.
எல்லாம் நமக்கு இந்த மாதிரி செய்திகள் சொல்லப்பட்டுக்கிட்டே கொண்டு இருப்பதுதான்.
இவரும் அங்கே போயிட்டு வந்து நட்பு இருக்கலாம், பழக்கம் இருந்திருக்கலாம், அதில் மாற்றம் இல்லை.
ஆனா அவரோட நட்பு இருக்கு சந்திரபாபு நாயுடுக்கும் அவருக்கும்.
அது நல்லா நட்பு இருக்கும், அதெல்லாம் பிரச்சனை இல்லை.
ஓ, ஓகே, தொழில் ரீதியா அதுவும் நட்பா அது?
ஆமாம், அது எனக்கு தெரியாது அவங்க கூடிய நட்பு என்பது.
ஏன்னா அரசியல் ரீதியா இருக்க வாய்ப்பு இல்லை. அது ஒன்றும் பெரிய, அது ஒன்றும் திராவிட கட்சியோட தொடர்புடைய அமைப்பு கிடையாதுல்ல.
இருந்தாலும் தலைவருக்கு கொஞ்சம் நெருக்கமான நண்பர் அவர். ஆனால் திரு சந்திரபாபு நாயுடு
சீனியர் லீடருங்கிற அடிப்படையில் நட்பா இருக்கலாம்.
நட்பாக இருந்திருக்கலாம்.
அவருக்கு இந்தியா முழுக்க அந்த நட்பு இருக்கும்.
ஆமாம், அவர் அந்த ஈழத்தமிழ் பிரச்சனையில வந்து என்டிஆர் இருக்கும்போது தலைவர் கொஞ்சம் அவருடைய நெருங்கி பழகிறார். அந்த ஆட்சி கலைக்கப்பட்ட போது அதற்காக நாடாளுமன்றத்தில் குரல் கொடுத்தாரு. அதன் மூலமாக நட்பு ஒரு நேசம் இருந்திருக்கலாம். அதில் நான் குறை சொல்ல விரும்பல, இருந்திருக்கும். அந்த தொடர்பை மகனுக்கு ஏற்படுத்தி கொடுத்துருக்கலாம். இவரும் போயிட்டு வந்திருக்கிறார். அவங்க வீட்டுக்கு போயிட்டு வந்து அவருடைய முகநூல் பதிவில் இருக்கு. அவர் சந்திரபாபு நாயுடு போய் சந்தித்தது, அவர் வீட்டில் எப்படி இந்த அந்த இணையத்தை எப்படிலாம் பயன்படுத்தலாம், அந்த வார் ரூம்னு வாங்கலாமா, அது மாதிரிலாம் அங்கே வச்சுட்டு இருக்காங்க.
ஆமா ஆமா, அதுதானே பாலிடிக்ஸோட மெயினே இன்னைக்கு அதானே.
இன்னைக்கு ஒரு பெரிய வார் ரூம் வச்சு நடத்துகிறாங்க அப்படின்ட்டு இப்போ இவங்களும் பெரிய வார் ரூம் வச்சு நடத்திக்கிறாங்க. பெரிய பெரிய வீரர்களாக அதில் இருக்காங்க. அவங்க தான் இப்போ சொல்கிறாங்க மாதிரி ரஷ்யா உக்ரைன் போரில் வந்து மனிதர்கள் சண்டையிடவில்லை, இஸ்ரேல் ஈரானுக்கு எதிராக மனிதர்கள் சண்டையிடவில்லை, எல்லாமே ஏஐ வந்துருச்சு, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வந்துருச்சு, இப்போ அறிவியல் வந்துருச்சு. அதால் வந்து இப்போது இவங்களை பண்ணி சேனாதிபதிகள் தளபதிகள் எங்களுக்கு தேவையில்லை அப்படின்னு அவங்க பேசுகிறாங்க. ஆனால் ஓட்டு போடுறதுக்கு ஜனங்க தான் வரணும், ஏஐ வந்து ஓட்டு போட முடியாது.
ஆம் ஆமா ஆமா ஆமா.
இந்த புரிதல் கூட இல்லாமல் இப்போ இவங்க வார் ரூம் இதெல்லாம் இப்போ பேசிட்டு இருக்கிறாங்க. கொஞ்சம் பேர் ஃபேக் ஐடி வச்சிங்கன்னு ஏதோ ஒன்று கருத்து சொல்கிறது, எல்லாருக்கும் தெரியும் அந்த ஃபேக் ஐடி யார், நம்பருக்கெல்லாம் யார் அப்படின்னு. ஆனால் இவங்க தான் சொல்லுவாங்க மற்றவங்க ஃபேக் ஐடி வச்சுன்னுக்கிறாங்க அப்படின்னு.
இல்லை, இப்ப சந்திரபாபு நாயுடுவை சந்திப்பது அப்படிங்கிறது ஒன்றும் பெரிய பாவச்செயலோ குற்றச்செயலோ அல்ல.
இல்லை இல்லை,
ஆனால் பாரதிய ஜனதாவுடன் இப்போது ஒரு கூட்டணியில் இருக்கிறாரு. இப்ப சந்திரபாபு நாயுடு அவர்களும் கிட்டத்தட்ட சங் பரிவார், அதாவது ஆந்திர முதலமைச்சராக, ஒரு இந்தி பேசாத மாநிலத்தின் முதலமைச்சராக, திமுக அதிமுகவின் நண்பராக இருந்த சந்திரபாபு நாயுடுவா இப்ப இல்லை.
ஆமாம்
அந்த சந்திரபாபு நாயுடு ஒரு சவுத் இந்தியன் முகமா இருந்து நம்ம தமிழ்நாட்டுடன் நெருக்கமா இருந்தாரு.
இருந்தார்,
நம்ம எல்லாருமே தென்னிந்தியர்கள், இந்தி பேசாத மாநிலங்கிற அடிப்படையில் ஒரு ஒற்றுமையா இருந்த அந்த சந்திரபாபு நாயுடு இப்ப இல்லை.
ஓட்டுமணி
இப்போ முழுக்க முழுக்க பாஜக அஜெண்டா பேசுறாரு, இந்து அறநிலைத்துறை கூடாதுங்கிறாரு. ஒரு மாதிரி கிட்டத்தட்ட அவங்களுடைய அஜெண்டாக்குள்ளேயே அவர் செயல்படக்கூடிய நிலையில இருக்கார்.
போயிடுறார்,
அந்த சந்திரபாபு நாயுடு அவர் சந்தித்தாராங்கிறது தான் எல்லாருக்கும் கேள்வி வருது.
சந்திச்சிருக்கிறார். ஏற்கனவே சந்திச்சு புகைப்படம்லாம் கூட வந்துருக்கு. சமீபத்தில் அவர் போய் சென்னையிலேருந்து கூட கொஞ்சம் பேர்லாம் போய் அங்கெல்லாம் ஃபோட்டோஸ், அவர் கூட இருந்து ஃபோட்டோஸ்லாம் எடுத்திருக்காங்க,
அதனாலதான் அந்த சந்தேகம் வருது. இப்ப பாமகலேயே அன்புமணி முழுக்க முழுக்க பாஜக ஆதரவா பேசுறாரு.
வந்திருக்கு. இயல்பு தான்.
ராமதாஸ் கொஞ்சம் என் கட்சியவே பாரத் மாதா கி ஜெயின்னு சொல்ற அளவுக்கு ஆக்கிட்டாங்களே, நான் வந்து ஒரு சமூக நீதி கட்சியாச்சே. அப்புறம் திடீர்னு அவர் வந்து திருமாவளவன் என் மகன் மாதிரிலாம் சொன்னாரு.
ஆமாம்,
என்ன இருந்தாலும் என் பையன் மாதிரி தானே, நான் சமூக நீதி அப்படின்னு திடீர்னு ஒரு ஒரு சங் பரிவாருக்கு எதிரான ஒரு ஒரு சமூக நீதி டோன்ல சாதி ஒழிப்பு, வன்னியர் பறையர் ஒற்றுமையெல்லாம் பேச ஆரம்பிச்சிட்டாரு.
அந்த எண்ணங்கள் வந்து பேசிட்டார்.
அதுக்குள்ள பாத்தீங்கன்னா குருமூர்த்தி வந்து போறாரு. அப்ப நமக்கு சந்தேகம் வருதுல, என்னடா இவங்க எங்க வந்தாலும் அங்கே அப்பா பையன் அண்ணன் தம்பி எதுவா இருந்தாலும் உடச்சு விட்டுறாங்கன்னு ஒரு சந்தேகம் மக்கள்கிட்ட வருது. அந்த நிலையில தான் துரை வைகோக்கு பின்னாடி அமித்ஷா இருக்காரா, அவர் ஏன் இப்படி பேசுறாரு அப்படிங்கிறப்ப அப்படி ஒரு சந்தேகம் வருது. அந்த நேரம் பார்த்து அவர் திமுக எங்களுக்கு இது வேணும் ரெட்டை இலக்குன்னு சொன்ன உடனே அதை போட்டு பத்திரிகையாளர்கள் அந்த சந்தேகத்தை எழுப்புறாங்க.
ஆமாம் ஆமாம், வாய்ப்பு தான், இயல்பு தான் அது. சந்தேகம் வருவது இயல்பானது
அதனால சந்தேகம் வருது. ஆனா அப்படி போனா அது ஒரு மிகப்பெரிய பின்னடைவால அமைஞ்சிரும். இல்ல அவங்களுக்கு மட்டும் அமைச்சர் பதவிங்கிற மாதிரி கிடைச்சா போதும்னு பாக்குறாங்களா?
இருக்கலாம். துரை பொறுத்தவரையிலும் அவர் வந்து ஒரு கார்பரேட். அவர் ஜாலியாக 50 ஆண்டுகள் வரையிலும் படிச்சுட்டு வேலை செஞ்சுட்டு குடும்பத்தெல்லாம் நல்லா செட்டில் பண்ணிவிட்டு இப்போது நல்ல பிளேஸ்மெண்ட்டில் வந்து இப்போது கட்சியோட முதன்மை செயலாளர் எம்பி ஆகிட்டார். இப்போ நாங்களாம் வீடு வாசல் இழந்து சொந்த பந்தங்களை இழந்து கட்சி கட்சின்னு ஊர் ஃபுல்லாக சுற்றி இருந்துட்டு இப்போ நாங்கள் கஷ்டப்பட்டு இருக்கும்போது நாங்கள் எங்களை வெளியேற்றிட்டு அவர் வந்து கோலோச்சுன்னு நினைக்கிறாரு. அப்போ அந்த கார்பரேட் மைண்ட் செட்டுக்கு என்ன இருக்கும்னா எப்பவுமே லாப நோக்கம் தான் இருக்கும். அந்த லாபத்தை நோக்கத்தை நோக்கி தான் அவங்க நகர்த்துவாங்களே கண்டி இயக்கம், சித்தாந்தம், லட்சியம், கருத்தியல் இதெல்லாம் அவங்க இருக்க மாட்டாங்க, வாய்ப்பே இல்லை.
அவர் திராவிட இயக்க கருத்தில் இல்லைங்கிறீங்களா நீங்க? சமூக நீதி, இடஒதுக்கீடு, சாதி ஒழிப்பு, பெரியார் அந்த தத்துவம் இல்லையா? அண்ணா
இல்லை, அதெல்லாம் அவர் உள்வாங்கி இருக்கிறாரான்னு எனக்கு தெரியல.
இத்தனை இத்தனை இவ்வளவு பெரிய தலைவர், அவர் திறந்தா அண்ணான்னு தான் பேசுறாரு, பெரியாருங்கிறாரு, மாநில சுயாட்சிங்கிறாரு, மார்வாடி ஆதிக்கம், ஈழ பிரச்சனை, சிங்கள பேரினவாதம் தான் தொடர்ச்சியா பேசுகிற ஒரு தலைவருக்கு அருகிலே பிறந்து வளர்ந்தவருக்கு வந்து சமூக நீதி, மாநில சுயாட்சி, அண்ணா, பெரியாருங்கிற விஷயம் தெரியாமலே இருக்கும்.
ஏன்னா ஒருவேளை இப்போ அண்ணா பற்றிலாம் கூட சொல்லியிருக்கலாம், ஒருவேளை இப்போ தான் ஒரு வேளை சொல்லி கொடுத்துட்டு இருந்தாலும் இருக்கலாம். முழுமையான அந்த புரிதல் இல்லை. சமூக நீதி யாருக்கு என்பதுன்னு அவருக்கு தெரியாமல் இருக்குது. அவரையும் அவரை சார்ந்தவர்களுக்கும் இன்னும் அது குறித்த புரிதல் இல்லை. அதால் அவர் இன்னும் படிக்கணும்,
இனிமேதான் அவர் தொடங்கணுங்கிறீங்களா திராவிட இயக்க வரலாறு?
முழுமையாக இன்னும் உள்வாங்கலை. இந்த இயக்கம் எப்பொழுது தோற்றுவிக்கப்பட்டது, எதனால் தோற்றுவிக்கப்பட்டது, இந்த இயக்கத்துடைய முன்மாதிரி எது? பிரான்ஸில் இருக்கிற ரேட்டிக்கல் பார்ட்டி தான் இன்னைக்கு இருக்கிற திராவிட இயக்கம். தென்னிந்திய நல உரிமை சங்கம் உருவாக்கினது வந்து TM Nair வந்து பிரான்ஸ் நாட்டிலேருந்து ரேட்டிக்கல் பார்ட்டி. பிரபுக்கு அல்லாதோர் வாழ்க, அதுதான் அங்கே முழக்கம். இங்கே பிராமணர் அல்லாதோர் வாழ்க, அங்கே தான் லீ ஜஸ்டிஸ் அந்த பத்திரிகை, அந்த ரேட்டிக்கல் பார்ட்டியோட இதழ், அதுதான் இங்கே நீதிக்கு ஜஸ்டிஸ்னு பத்திரிகை வந்தது.
ஆமா, அது பத்திரிகை பேர் தான் கட்சிக்கு வச்சாங்க.
அதுக்கப்புறம் தான் கட்சிக்கு பேராக வந்தது. ஆக இந்த இயக்கத்துடைய தோற்றுவாய் வந்து பிரான்ஸ் என்பது முதல்ல குறைஞ்ச ரேட்டிக்கல் அந்த பார்ட்டியை வந்து படிச்சாகணும். அதே போல் வந்து இப்போ நாம் தமிழர் கட்சி, அப்போ இந்த இப்போ இருக்கிற நாம் தமிழர் ஆதித்தனார் உடல் மண்ணுக்கு உயிர் மண்ணுக்குன்னு சொன்ன ஆதித்தனார் உருவாக்கி அந்த நாம் தமிழர் கட்சியுடைய தோற்றுவாய் எதுன்னு கேட்டால் ஐரிஷ் விடுதலைக்காக போராடிய டிவேலரா.
ஆதித்தனார்.
அவர்தான் அயர்லாந்து இருக்கல என்ற அந்த உணர்வுகளை உருவாக்கியவர். எனவே அதோட பின்புலம் என்னன்னா அந்த மாதிரி ஒரு இயக்கம். ஆக இந்த வரலாற்றுலாம் படிச்சுட்டு வந்தால் தான் நீங்கள் வந்து திராவிட இயக்கத்தை சித்தந்து படிக்க முடியும். முதல்ல நீ அரசியல் வந்தனா நீ யார் என்பது தெரியணும், உன்னுடைய வரலாறு என்பது என்னன்னு தெரிஞ்சுக்கணும். உன்னுடைய வரலாறு, உன்னுடைய பூர்வீகம், உன்னுடைய மொழி, உன்னுடைய கலாச்சாரம், உன்னுடைய பண்பாடு, இதெல்லாம் தெரியலனாவே நீ எதிர்நிலையில் தான் எதிர்கருத்தில் தான் நிற்க முடியும். எனவே நீந்தி கரை சேர முடியாது.
அந்த ஒரு வருத்தம் உங்களுக்கு இருக்கு. திராவிட இயக்க உணர்வு இல்லாமல் இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி அடுத்த தலைமை அப்படி போயிருதோங்கிற ஒரு வருத்தம் இருக்கு உங்களுக்கு.
இருக்கு. ஏன்னா நானே பார்த்துருக்கேன், அவர் இந்த மாவீரர் தினத்துக்கெல்லாம் வரமாட்டார்.
ஓ, வரமாட்டாரு. அப்ப ஈழ அரசியல் குறித்த புரிதல் இல்லையா அவருக்கு?
அது இல்லை, தலைவரையே பேசக்கூடாதுன்னு சொல்லி கூட என்கிட்ட சொன்னாங்க. தலைவர் அந்த யுத்தங்கள் நடந்த 2009 சரி நீங்க பேசுவது, இப்ப ஏன் அதை பத்தி பேசிட்டு இருக்கிறீங்க, பேசாதீங்க அப்படின்றாரு.
ஈழ பிரச்சனையை நீ பேசாதீங்க
மேடையில பிரபாகரன் படத்தை வைக்கக்கூடாதுன்னு சொல்றாரு.
அப்படியா?
ஆமா, அவருக்கு உடன்பாடு இல்லை, தலைவருக்கு உடன்பாடு. தலைவர் எங்க பொதுச் செயலாளருக்கு வந்து பிரபாகரன் வந்து அவருக்கு உயிர் மாதிரி, அதுல சமரசம் அவங்க போய் பண்றாங்க.
இல்ல, அவருடைய மகன் வந்து மேதகு படத்தை வைக்காதீங்கிறார்.
மேடையிலையா வைக்கிறீங்க, அவருக்கும் இந்த தமிழ்நாட்டுக்கும் அரசியலுக்கும் என்ன சம்பந்தம்னு கேட்கிறாரு.
இது தினமலர் கேட்கிற கேள்வியாச்சே. தினமலர் தானே இப்படி ஒரு அரசியலை சொல்லுவாங்க.
ஆமா, இது பேசியிருக்கிறார், அந்த படத்தை வைக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறாரு. ஈழ வரலாற்றை வந்து திரும்ப திரும்ப பேசி என்ன வந்தது, ஒன்றும் இல்லை. ஆதாயம் பார்க்கறது தானே இதுல. ஒரு இனம் அழிந்ததை பற்றி கண்ணீர் விடுது பேசுவது என்பது அது இனம் சார்ந்து அந்த மொழி சார்ந்த பிரச்சனைகள். ஆனால் அவரை பொறுத்தவரையிலும் தலைவர் கூட இப்போ ஈழ பிரச்சனை நிறைய இன்வால்வ் ஆகக்கூடாதுன்னு நினைக்கிறாரு. அதெல்லாம் அந்த மாவீரர் தினத்துக்கெல்லாம் தலைவர் ரொம்ப வலிந்து கூப்பிட்டாதான் அவர் வந்து சும்மா தலை கட்டு போவார். அதனால அவருக்கு வந்து
இல்ல, அதை அவரு தலைவர் அவர்கள் அதை மறுக்கலையா? இது நம்ம இனம், நம்ம தமிழ் இனம், தமிழர் அரசியல், இதை எப்படி நீங்க மறுக்க முடியும்லாம் சொல்லலையா அவரு?
கண்டிப்பாக சொல்லியிருப்பார், அதால் தான் அவர் வந்திருப்பாருன்னு நினைக்கிறேன். ஆனால் அவர் முழுசால இன்வால்வ் ஆகல. ஈழப்போராட்டம் அப்பொழுது சரியானது, இப்போ அதை பற்றி பேச வேண்டிய அவசியம் இல்லைன்னு அப்படின்னு சொல்லிட்டு போறாரு.
ஏன் இந்தியா உளவுத்துறை, இந்தியாங்கிற அமைப்பு அதை விரும்பலைங்கிற மாதிரி பாக்குறாங்களா? இது எதுக்கு பேசிக்கிட்டு இது ஒரு பெரிய இஷ்யூவா இருக்கு அப்படிங்கிற மாதிரி பாக்குறாங்க.
இப்போ வந்து ஜெனீவா மனித உரிமை ஆணையத்தில் வந்து அந்த இனப்படுகொலைக்கு எதிரான தீர்மானம் கொண்டு வரணும். ஒரு எம்பின்ற பட்சத்தில் தலைவர் இருந்தார்னா, கொஞ்சம் ஆரோக்கியமாக இருந்தார்னா அவர் போயிடுவார். அவர் சமரசம் இல்லாத போராளி. இப்போ அந்த கட்சியோட ரெப்ரசன்டேட்டிவ் யாருன்னு கேட்டால் நாடாளுமன்ற உறுப்பினர் துரை தான். அவர் போய் அணுகியிருக்காங்க. அதில் எனக்கு உடன்பாடு இல்லைன்னு அவர் வந்து போயிருக்கிறார். இது அவங்களே சொன்னது.
மதிமுகல இருக்கக்கூடிய, அதுவும் அடுத்த கட்ட தலைவராக வரக்கூடிய ஒருவர் வந்து ஈழ பிரச்சனையும் எனக்கு உடன்பாடு இல்லைங்கிறார், ஆர்வம் இல்லைங்கிறார்.
ஆமாம், ஆர்வம் இல்லை எனக்கு, விருப்பம் இல்லை, நான் வர முடியாது, எனக்கு வேலை இருக்குன்னு சொன்னார். இப்போ நாளைக்கு எனக்கே வாய்ப்பு தான், நான் நேராக ஐநா மன்றத்துக்கு போவேன் பேசுவதற்கு.
அதுதான் லண்டன்ல போய் அந்த ஈழத்தமிழுக்கு சொந்தமான அந்த உலகத்தமிழ் வரலாற்று வளாகத்தில் பேசினது. எனவே அந்த ஒரு இனம் அழிக்கப்பட்டிருக்கு, கருவறுக்கப்பட்டிருக்கு, அது நீதி கேட்க வேண்டிய கடமை ஒவ்வொரு தமிழர்களுக்கு உண்டு, தமிழ்நாட்டில் அரசு செய்பவர்களுக்கு இருக்கிறது. அது நீங்கள் செய்ய தவறினால் தமிழ்நாட்டு மக்கள் உங்கள் மீது கடுமையான கோபத்துக்கும் கடுமையான பழிச்சொல்லுக்கும் ஆளாவீர்கள். தலைவர் vaiko அதிலிருந்து தடமாறவில்லை, அவர் உறுதியாக இருக்கிறார்.
மதிமுகங்கிற அமைப்பை பற்றிய ஒரு பொதுவான விமர்சனம் உண்டு. திமுக அதிமுக ரெண்டும் திராவிட கட்சி தான். ஆனால் அது ரெண்டுமே ஒரு இந்த அளவுக்கு எமோஷனலான பார்ட்டி இல்லை, ஒரு உணர்ச்சி தளத்தில் செயல்படுவது. உணர்ச்சி தளம் இருந்தது, இந்திய எதிர்ப்பு போராட்டம் எல்லாம் சரிதான். ஆனால் ஒரு அறிவு சார்ந்தும் ஆக்கப்பூர்வமாக ஒரு தலித் விடுதலை, சாதி ஒழிப்பு, பெண் விடுதலை, தமிழர்கள் படிக்கணும், பிசி ரிசர்வேஷன், எம்பிசி ரிசர்வேஷன் கொண்டு வர்றது, வன்னியர், இந்த மாதிரியான நோக்கத்தில் திமுகவும் அதிமுகவையும் சேர்த்துக்கலாம். அந்த தளத்தில் அவங்க பயணிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் மதிமுக தொடக்க காலத்திலிருந்தே அவர் வந்து ஒரு எமோஷனலாவே அவங்க தொண்டர்களை வச்சுட்டாரு. ஒரு உணர்ச்சி தலைவர் கலைஞரோ எம்ஜிஆரோ ஜெயலலிதாவோ மற்ற கட்சிகள் இந்த அளவுக்கு தொண்டர்களை வைக்கல. இவங்க கொஞ்சம் கொஞ்சம் ஒரு அரசியல் படுத்தினாங்க. ஆனால் அவங்கள உணர்ச்சி தளத்திலேயே அந்த மதிமுக தொண்டர்களை வைக்க வச்சுட்டாருங்கிற ஒரு விமர்சனம் தொடர்ச்சியாக உண்டு. ஏன்னா எம்ஜிஆர் போன போது கூட யாரும் தீ குளிக்கல. எம்ஜிஆர் போய் ஒரு ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்தினார். ஆனால் அவர் போன போது இத்தனை பேர் தீ குளிக்கல. ஆனால் vaiko போன போது தீ குளிக்கிறாங்க, ஈழம்னு பேசுனா தீ குளிக்கிறாங்க, vaiko அழுதா தீ குளிக்கிறாங்க. அப்ப என்ன இந்த மதிமுகங்கிற அமைப்பு என்ன ஒரு மாற்றத்தை கொண்டு வந்துச்சா, இல்ல தமிழ் சமூகத்தை அழ வச்சுச்சா அப்படிங்கிற அந்த ஒரு விமர்சனம் இருக்கே, ஒரு எமோஷனலாவே அந்த பார்ட்டி போயிருச்சே அப்படின்னு.
இல்லை, திராவிட இயக்கத்தில் அண்ணா திமுக திமுகலாம் ஜெனரல் பப்ளிக் பார்ட்டி, மக்களுடைய பங்களிப்பு இருக்கும், வாக்காளர்களுடைய எண்ணிக்கை அதிகம். மறுமலர்ச்சி திமுக வந்து கேடர் பேசிக் பார்ட்டி தான். இது தொண்டர்கள் மட்டும்தான் அந்த கட்சியில், நீங்கள் பொதுமக்கள் யாரும் வர மாட்டாங்க. அதில் கேடர் பேஸ் பார்ட்டிக்கு அந்த கேடர்களை தக்க வைக்கணுன்றதுக்கான சில உணர்வுகள், சில வெளிப்படைகள் அதெல்லாம் நடந்திருக்கலாம், பேசியிருக்கலாம். ஆனால் அந்த தலைவருடைய உரை என்பது சத்தியம் நிறைந்ததாக இருந்திருக்கும். அது வந்து நம்முடைய இதயத்தில் ஊடுருவி நிற்கும்.
ஏன்னா அவருடைய உறவினரே தீ குளிச்சிருக்கிறாரு. இப்ப vaiko ஏதோ தொண்டர்களை தூண்டி விட்டு இது பண்ணல, அவருடைய பேச்சை கேட்டு நான் vaiko அவர்களையும் சேர்த்தே கேட்கிறேன்.
அதான்
இது ஏன் இவ்வளவு எமோஷனல் பார்ட்டி? நம்ம ஒரு பெரியாரை படிக்கின்ற, பெரியாரை தலைவராக ஏற்றுக்கொண்ட அமைப்பு திராவிட இயக்கம், அறிஞர் அண்ணாவை ஏற்றுக்கொண்ட அமைப்பு. இது தன்னை மட்டும் இல்லை, தன் சமூகத்தை வாழ வைக்க தானே இந்த திராவிட இயக்கம் உருவாகுச்சு. இந்த மதிமுக மட்டும் பேசி பேசி அழ வச்சு அவங்களும் எமோஷனல் ஆகி தொண்டர்களையும் அந்த உணர்ச்சி தளத்திலேயே வைத்திருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு விமர்சனம் வரல, அடுத்த கட்டத்துக்கு நகர்த்தல இல்லை. அந்த ஒரு விஷயம் மதிமுக மீது ஒரு விமர்சனமாவே வருது.
அது அந்த அரசியல் செயல்பாடுகள் குறைந்து கொண்டே போயிடுச்சு. எல்லா நேரத்திலும் ஏதாவது ஒரு பிரச்சனை மையப்படுத்தி தான் அந்த இயக்கத்தை உஷ்ண நிலையை வச்சிருக்கணும் நிலைமை.
பொது பிரச்சனையில களமாட வேண்டிய மறுமலர்ச்சி திமுக உட்கட்சியிலேயே தொடக்க காலத்திலிருந்து இன்ன வரையிலும் போராடிட்டு இருக்குது. இப்போ எவ்வளோ பிரச்சனைகள் இருக்கிறது, எவ்வளோ விஷயங்கள் இருக்குது, அது குறித்து பேசலாம், அது குறித்து விவாதிக்கலாம், அது குறித்து திட்டங்கள் விடலாம். அதை தவிர்த்துட்டு மதிமுகவில் உண்மையாக விசுவாசமாக போராடி கொண்டது என் மீது தான் இப்போ கவனம் செலுத்தி அவங்களோட கவனத்தை திசை திருப்பிட்டு இருக்காங்க. அப்போ எங்கே தவறு நடக்குன்னு எளிதாக புரியுது இல்லை. இன்னைக்கு பாஜக ஒரு மிகப்பெரிய மோசமான நடவடிக்கையில் ஈடுபட்டிருக்குது, அது குறித்து என்ன பேசுகிறோமா? மதிமுகவுடைய துணை பொதுச் செயலாளர் இருக்கிற என் மீது தான் இப்போ குற்றச்சாட்டை வச்சுட்டு தொலைக்காட்சியில் பேசுவது, அடுத்து என்ன பண்ண, இப்படியே பண்ண அந்த இயக்கம் எங்கேருந்து நீங்கள் வெற்றி சமையலுக்கு வரும்னு நினைக்கிறீங்க? இன்னைக்கு பேசுறவங்க நினைச்சுக்கலாம். ஒரு காலத்துல நான் வெளியே போனவங்களை பார்த்து நான் கேட்கும் போது உனக்கு ஒரு நாள் வரும், அப்போ நீ எங்களை பத்தி நினைப்ப அப்படின்னாங்க. இப்போ நான் அவங்களுக்கு சொல்றது இன்று நான் நாளை நீ என்பதை மறந்துடாத, உனக்கும் இந்த நிலைமை தான். அதால எச்சரிக்கையாக இந்த இயக்கத்தை நடத்துகின்ற இடத்தில் இருக்கின்றவர்கள் இது போன்று நமக்குள்ளான யுத்தத்தை கிளப்பி விட்டு போயிட்டு இருப்பாங்க. நம்ம தான் பக்குவமாக நடந்துக்கணும்.
ஒரு திராவிட இயக்க உணர்வாளராக, செயற்பாட்டாளராக தொடர்ச்சியாக இந்த தமிழ் மண்ணில் தமிழ் மக்களுக்காக உழைத்த கட்சிங்கிறது மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம். அது உருவான போது இருந்த எழுச்சியெல்லாம் 96ல் நாகர்கோவில் உட்பட எல்லா பகுதியிலும் அந்த குடை சின்னம் இது பண்ணது. உங்களுக்கு முன் நாஞ்சில் சம்பத் போன்ற பெரிய பேச்சாளர்கள் எல்லாம் vaiko நம்பி தான் வந்தாங்க. திமுக மாதிரி ஒரு பெரிய கட்சியை விட்டுட்டு வரும்போது என் தலைவன் கலிங்கப்பட்டியில் இருக்கிறான் என்று நாஞ்சில் சம்பத் போன்றவர்கள் வந்தார்கள். இன்னைக்கு நீங்கள் வந்திருக்கீங்க. அடுத்த கட்டம் அந்த கட்சி நல்லா இருக்கணும்னு தான் இப்பயும் நீங்கள் சொல்கிறீங்க. இந்த அமைப்பு, இந்த கட்டமைப்பு சேர்ந்து விடக்கூடாது. இது மண்ணுக்கான, மக்களுக்கான, மொழி இனத்திற்கான அமைப்பு. இன்னும் அந்த உணர்வோடு தான் நான் இருப்பேன். கட்சியில் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் தனி மனிதராக அந்த இயக்க இன உணர்வு அப்படிதான்.
vaiko வாழ்கன்னு போயிட்டே இருப்போம்,
அதுலேருந்து எந்த பின்வாங்கலும் இல்லை.
அதுல என் பின்வாங்கலுமே இல்லை.
அவர் மரண தண்டனை கொடுக்குற அளவுக்கு போனால் கூட நீங்கள் அப்படிதான் இருப்பீங்க.
vaiko வாழ்கன்னு தான் கடைசி உயிரை விடுவேன். இப்போ அவர் வந்து இப்போ இங்கேயே வந்து நீ எனக்கு தேவையில்லை இருந்தால் பாட்டில் ஒரு விஷம் கொடுக்குறேன் குடிச்சு செத்து போனால் இங்கே படுத்து விஷத்தை குடிச்சிட்டு இங்கேயே படுத்துவேன். நான் அது மகிழ்ச்சியாக ஏற்றுக்கொள்கிறேன். ஆனால் துரோகத்தை ஏற்றுக்கொள்ள மாட்டேன். துரோகத்தை ஒருபோதும் நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன்.
அதாவது தலைவரே மரண தண்டனை கொடுங்க தலைவரே, ஆனால் துரோகி பட்டம் கொடுக்காதீங்கிறீங்க.
கொடுக்காதீங்க. தலைவருக்காக நான் எதை வேணாலும் சமரசம் செய்து கொள்வேன். ஆனால் ஒருபோதும் சுயமரியாதையை நான் இழக்க தயாராக இல்லை. அது உங்கள் மகனால் தொடர்ந்து திட்டமிட்டு கடந்த 4 ஆண்டுகளாக என் மீது திணிக்கப்பட்டு கொண்டே வந்தது. அப்போ இது இப்போ வந்து வெடித்திருக்கிறது.
இப்போ இந்த பிரச்சனை வந்ததுக்கு நாஞ்சில் சம்பத் போன்றவர்கிட்ட பேசுனீங்களா நீங்கள்?
இல்லை, அவங்ககிட்டலாம் பேசுறது இல்லை.
அவங்க தொடர்புல இல்லை உங்கள்கிட்ட. ஆனால் அவங்க
நாஞ்சில் சம்பத் மட்டும் இல்லை, இந்த கட்சியில் நட்சத்திர பேச்சாளர்களுடைய பட்டியல் வந்து பெரிய பட்டியல். நாஞ்சில் சம்பத், சபாதி மோகன், பேராசிரியர் அப்துல் காதர், புதுக்கோட்டை பாவாணன், சிவகங்கை கணேசன், அழகு சுந்தரம், அப்பா கரூர் முரளி, குமரி பிரபாகரன், காஞ்சி பாஸ்கர், அது எண்ணிக்கை போயிட்டே இருக்கும். இப்போ சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி மதிமுகவில் இருந்தவர்.
ஓ, அவர் மதிமுக இருந்தவர் தானா?
ஆமாம், என் கூட பல மேடைகளை பேசியிருக்கிறாரு.
சரி சரி சரி.
புலவர் மணிமங்கலத்தார், கனல் காசிநாதன், பட்டியல் பெரிய பட்டியல்.
தொடக்கத்துல பொன்முத்துராமலிங்கம் கூட வந்துட்டு போனார்ல மதுரையில.
ஆமாம், மதிமுக துணை பொதுச் செயலாளர் இருந்தார்.
அவருடைய திருமணத்துல பேசின பேச்சு தான் இஷ்யூ ஆச்சுன்னு சொல்லுவாங்க.
ஆமாம் ஆமாம்,
அவங்களுடைய மகன் திருமணம் ஏதோ ஒண்ணு. TKS இளங்கோவனும் வந்துட்டு போனவர்.
வந்து போனவர். அது ஆமாம், அந்த எண்ணிக்கை நிறைய.
அவங்க உடனே போயிட்டாங்க அவங்க.
நீங்கள் வந்து மதிமுகவில் இருப்பவர்கள் அதிகமாக, விலகியவர்கள் அதிகமானா இது பெரிய பட்டிமன்றமே நடத்தலாம். அது மாதிரி
பெரிய நம்பிக்கையா இருந்தது 93 94ல.
வாய்ப்பே இல்லை. லட்சக்கணக்கானவர்கள் காற்றாற்று வெள்ளம் போல் திரண்டு வந்தாங்க,
ஆனா பவர் பாலிடிக்ஸ்ல நிக்க முடியல.
நீக்க முடியல. திரைத்துறையிலேருந்து எவ்வளோ பேர் வந்தாங்க, எல்லாம் போச்சு, எல்லாத்தையும் இழந்துட்டார்.
ஈவன் சத்யராஜ் மணிவண்ணன் கூட
சத்யராஜ் வரல, மணிவண்ணன் வந்தார், எஸ் எஸ் சந்திரன் வந்தார், நம்ம ராதாரவி வந்தார், சுந்தரராஜன் வந்தார். இது மாதிரி பெரிய பட்டியல். CR Saraswati, பெரிய பட்டியல் திரைத்துறையிலிருந்து.
அந்த தாய்மாமன் பட இயக்குனர் குரு தனபாலா அவங்கெல்லாம் கூட ஆதரவா இருந்தான்னு சொல்லுவாங்க, ஆதரவாளர்கள்.
ஆமாம், ஆதரவாளர்கள். ஆமாம்,
ஏன்னா அந்த படத்துல எல்லாம் vaiko மாதிரியே சத்யராஜ் இந்த துண்டு போட்டுட்டு வருவாரு.
துண்டு போட்டுலாம் வருவார். ஆமாம்,
அமைதிப்படையில கூட ஒரு போராளிக்கு பேர் கோபால்சாமின்னு சென்சார்ல அது கட்டு.
பால்சாமின்னுவாங்க, சென்சாரில் கட் பண்ணுவாங்க.
யாருப்பா நீ மொழி இவ்வளவு உணர்ச்சி வசப்பட்டு மக்களுக்காக பேசுறீ, நீ யார், உன் பேர் என்னன்னா ஐ மீன் கட் பண்ணுவாங்க சென்சார்ல.
ஆமாம்
ஸோ அமைதிப்படை சத்யராஜ் மணிவண்ணன் vaiko ஆதரவாளர்களாக அந்த காலகட்டத்தில் காமிச்சுக்கிட்டாங்க. அந்த அளவுக்கு இருந்த அமைப்பு இன்னைக்கு இப்படி ஒரு நிலையில இருக்கு. ஏன்னா இனி இந்த நிலையில் பேசும்போது அது இருந்த நிலையும் பேசணும்ல நம்ம இவ்வளோ அதை நம்ம பேச வேண்டிய
ஆமாம், கண்டிப்பாக பேச. கடந்து வந்த பாதையை நான் திரும்பி பார்த்தா தான் அது தெரியும்.
கண்டிப்பா இன்னைக்கு இருக்க நிலையை பார்த்து மதிமுக இதானான்னு சொல்லிட முடியாதுல்ல. ஸோ அந்த நிலையும் நம்ம
படிப்பினை, மிகப்பெரிய படிப்பினை அது. காலம்தான் ஒரு பெரிய மருத்துவனாக இருக்க முடியும். அந்த படிப்பினை வந்து இன்றைக்கு இருக்கிற இயக்கத்தில் தலைமை வகிக்க விரும்புகின்றவர்கள் அதை படிக்க வேண்டும். இன்னைக்கு ஒரு தொண்டன் என் மீது நீங்கள் பழி சுமத்தி என் மீது களங்கத்தை நீங்கள் சுமத்தலாம். ஆனால் இதற்கான பலன் என்ன என்பதை நாட்டு மக்கள் சொல்லுவாங்க உங்களுக்கு.
இப்போ அவர் உங்களை சொல்லியிருக்கிறது துரோகிப்பட்டதெல்லாம் சொன்னால் கட்சிக்கு எதிராக செயல்பட்டவர்களோடு நீங்கள் தொடர்புல இருந்தீங்க அப்படிங்கிறது தான். இப்போ இந்த 2-3 அந்த சூழல்ல யாராவது உங்கள்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கிறாங்களா? கட்சியிலேருந்து போனவங்க யாரும் அந்த மாதிரிலாம் பேசுறது இல்லை.
இல்லை, அவங்க ஒன்றும் சர்வதேச பயங்கரவாதிகள் இல்லை, அவங்க ஒன்றும் தேடப்படுகின்ற குற்றவாளி இல்லை.
இந்த அமைப்புல இருந்தவங்க தானேங்கிறீங்களா?
அவங்க கட்சியில் இருந்தவங்க, அவங்க வந்து கருத்தியல் ரீதியாக முரண்பட்டவங்க இல்லை. இப்போ நீங்கள் பாஜக மாதிரி கருத்தியல் ரீதியாக முரண்பட்டவர்கள் அல்ல. சின்ன சின்ன விஷயம் உங்களுக்குள்ளே ஏற்பட்ட பிரச்சனை, உங்களுக்குள்ளே ஏற்பட்ட கருத்து வேறுபாடுகள் வந்து உங்களுக்குள்ளான பகை. இப்போ என்னுடைய பகை, எனக்கு ஏற்பட்ட பகை கூட நீங்கள் பேசக்கூடாதுன்னு சொன்னால் நீங்கள் இருப்பீங்களா? அது உங்களோட தனி மனித உரிமை. அப்போ இது மாதிரி கட்டுப்பாடுகள்லாம் ஒரு இயக்கத்துக்கு சங்கடத்தை உருவாக்குதுன்னு மாதிரி புரிஞ்சுக்கணும். ஆனால் புரிஞ்சு கொள்ளாததுதான் பிரச்சனை.
கண்டிப்பா ஒரு முக்கியமான ஒரு அரசியல் வரலாற்று தருணத்தில் கிட்டத்தட்ட கால் நூற்றாண்டுக்கு மேல் இந்த தமிழ்நாட்டு அரசியலில் களம் கண்டவர் நீங்கள். மதிமுகங்கிற கட்சி ஒரு பக்கம் இருந்தாலும் தொடர்ச்சியாக தமிழர் அரசியல்னு இருந்தவர். திமுக, அதிமுக, விடுதலை சிறுத்தைகள், இடதுசாரிகள்னு எல்லா கட்சியிலும் உங்கள் பேரும் உங்கள் பேரறியாதவர்கள், உங்களோட உறவு கொண்டாடாதவர்களே கிடையாதுல்ல, இடதுசாரிகளாக இருக்கட்டும் யாராக இருக்கட்டும். அந்த நிலையில் இன்று நீங்கள் தனிமைப்படுகிறீர்களோங்கிறப்ப தமிழ்நாட்டுடைய எல்லா அரசியல்வாதிகளும் அதை அக்கறையுடனும் கொஞ்சம் கவலையுடனும் என்னாச்சு அப்படிங்கிற மாதிரி கவனிக்கக்கூடிய நிலையில் நம்ம ஊடகத்துக்கு நீங்கள் கொடுத்துருக்கக்கூடிய இந்த பேட்டிங்கிறது ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை நம்ம தமிழ்நாட்டு மக்களுக்கு சொல்லியிருக்கு. நிறைய தரவுகளை எடுத்து சொல்லியிருக்குன்னே நான் புரிஞ்சுக்கிறேன். மிக்க நன்றி.
திராவிட இயக்கத்தின் கருத்தியலில் தடமுறாமல் பயணித்துக் கொண்டிருக்கின்ற சுயமரியாதை சுடரொளியாக மின்னப் போகின்ற நம்முடைய இனிய சகோதரர் Jeevasagapthan அவர்களுக்கு அவருடைய பார்வை இன்னும் பெரிய வீச்சில் தமிழகத்தை சூழ்ந்து ஆட்கொள்ளட்டும் என்று என்னுடைய வாழ்த்துக்களை உரித்தாக்குகிறேன். நன்றி.
நன்றி.